இந்த ரெட் அண்ட் ப்ளூ பாட்டில் நேத்தி நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்த இந்த சிங்கோனியம், கோல்டன் சிங்கோனியத்தை பிளான் பண்ண போகிறோம். நான் ரெட் கலர் பாட் செலக்ட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், மண் கலவை ரெண்டு கப் செம்மண், கொக்கோபீட் ஒரு கப்.
ஆ தண்ணி வந்துச்சு.
எந்த அளவில் ரெண்டு கப் செம்மண் போட்டோமோ அதே கப்பில் கொக்கோபீட்
எடுத்துக்கலாம், ஈக்குவேட் பண்ணலாம்.
ஒரு கப்,
ஏன் அந்த செகண்ட் ஒன் ஃபார்முலா ரெண்டு போட மாட்டேன்.
திரும்பி ரெண்டு கப்பு மண்புழு உரம் போட்டு நல்லா கலந்துக்கணும்.
வச்சுக்கோ. நீ equal to two divide
கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு ரெண்டையும் கலந்துட்டு இந்த கோல்டன் சிங்கோனியம் இதை இந்த ரெட் பாட்டில் நட்டு வைக்க போகிறோம். மண் கலவையை நல்லா கலந்துக்கணும். நல்லா மிக்ஸ் ஆகுறாப்புல நல்லா மண் கலவையை கலந்துக்கணும். மண் பாருங்கள், அப்படியே பொற பொறன்னு இருக்கணுங்க. அப்படியே மண் பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எப்படி இருக்கணும். அப்போ தான் நல்லா வேர் விட்டு நல்லா வளரும். நல்லா பாட் ஃபுல்லாக புஷ்ஷியாக இந்த கோல்டன் சிங்கோனியம் வரும். இப்போ இதை பாட்டில் போடுவோம்.
பேண்ட்வித்தும் கண்டுபிடிச்சிட்டேன்.
பாருங்கள், இப்போ பாட்டில் நிரப்பிக்குவோம்.
One by R one by R four equal to omega.
இப்போது பிளான்ட் எடுத்து தட்டி அழகாக வெளியில் எடுத்து வே இந்த வேர்லாம் வந்து டேமேஜ் ஆகாமல் பிளான்ட்டை அப்படியே எடுத்து அந்த தாய் மண்ணோட சேர்த்து நடவு செய்வோம்.
Omega M R value three point six
ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு கையில் பிளான் பண்ணுறாங்க.
three point zero six
அதனால் ஏதாவது ஒரு சின்ன குறை தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள்,
அப்புறம் ஒமேகா ஆரோட வேல்யூ
இந்த ரெட் கலர் பாட்டுக்கு இந்த கோல்டன் சிங்கோனியம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நட்டாச்சுங்க, ஜம்முன்னு இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது, அட்ராக்டிவாக இருக்குது.
R divided by omega M.
ரெண்டு கலர் காம்பினேஷனும் ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ மீதி இருக்க மண்ணை டாப் சாயிலை ஃபில் பண்ணிப்போம். எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள்.
Equal to
கொஞ்சம் உங்களுக்கு பாட்டை தள்ளி வச்சு தூரத்துலேருந்து வியூ பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
omega M R three point six zero.
I will have to Golden Banana.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு, சூப்பராக இருக்காங்கல்லங்க. இப்போ இதுதாங்க இவங்களோட பெர்மனன்ட் பிளேஸ். இங்கே பாருங்கள், இந்த எல்லோவில் வந்து ஜிஜி பிளான்ட் இருக்காங்க. இங்கே வந்து இந்த கோல்டன் சிங்கோன்.